அப்போ அருள் வண்ணமாக இருக்கக்கூடிய அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை சார்ந்து கொண்டு அவருடைய உண்மையை நாம் அறிவிலே ஏற்றுக்கொள்ளுகின்றதற்கு ஆன முயற்சி தான் சத்விச்சாரம். அப்படி சத்விச்சாரம் பண்ணுவதனாலே நாம் அறிந்து கொண்டது என்ன? ஏதாவது ஒரு முடிவு வேணாமா? ஒரு வருஷம் படிச்சா ஒரு அடுத்த வகுப்புக்கு போறோம். சுத்த சன்மார்க்கத்துல நான் 20 வருஷம் இருக்கேன், 40 வருஷம் இருக்கேன் என்று சொல்லிக்கொண்டு என்ன பிரயோஜனம்? சுத்த சன்மார்க்கத்துல கடவுள் நம்மிடத்துல இருக்கிறார், அது இப்படித்தான் இருக்கிறார் என்று வள்ளற் பெருமான் மற்ற எந்த மார்க்கத்திலையும் இது காட்டலை. நீங்க எங்கே இந்த உலகம் பூரா சுற்றுங்கள், கடவுள் இப்படித்தான் உன்னிடத்துல இருக்கிறார் என்று எந்த மதமும் மார்க்கமும் வழிகாட்டவில்லை. சுத்த சன்மார்க்கம் ஒன்றுதான் உண்மையை உள்ளபடி எடுத்து சொல்லி கடவுள் இப்படி இருக்கிறார், அதனுடைய சின்னமாகத்தான் உனக்கு இப்ப அருள் விளக்கை ஏற்றி முன்னாடி வைத்திருக்கிறேன். இந்த அருள் விளக்கை ஆண்டவர் முன்னிலையிலே இருப்பதாக எண்ணி நீ பக்தி உணர்வோடு தயவு, அடக்கம், பணிவு இந்த மூன்றையும் உன்னுடைய குணத்திலே சேர்த்து கொண்டு பணிந்து அவருடைய அருளுக்கு பிரார்த்தித்தாயானால் உன்னுடைய மனத்திலே ஒரு தெளிவு பிறக்கும். ஆண்டவரை பற்றிய உண்மையானது தெளிவு பிறக்கக்கூடியது. அப்போ ஆண்டவர் எல்லா இடத்திலையும் நீக்கமற நிறைந்து கொண்டிருக்கிறதுனால நாம் ஆண்டவரை தேடி எங்கேயும் போக வேண்டியதும் இல்லை. ஆண்டவரை தேடுகின்ற நிலையிலேயும் நாம் இல்லை. ஏன் இல்லை என்றால் அவரே நாமாக இருக்கிறோம். அப்ப ஆண்டவரை எங்கே தேடுவது? விளக்கம் இல்லாத காரணத்தினாலே, அறிவு தெளிவு இல்லாத காரணத்தினாலே இருக்கின்ற பொருளையே நாம் தேடிக்கொண்டிருக்கிறோம். நம்மிடத்துல ஆண்டவர் இருக்கிறார். உனக்கு சொந்தமாக இருக்கக்கூடியது என்பது இந்த வினை நீக்கத்துக்காக இந்த உடல் கொடுக்கப்பட்டு இருக்கிறது. அப்படிப்பட்ட கொடுக்கப்பட்ட உனக்கு என்று கொடுக்கப்பட்ட உடலிலே ஆண்டவர் எப்படி இருக்கிறார் என்ற சின்னத்தை காட்டி வைக்கப்பட்டிருக்கிறது. அதை வைத்துக்கொண்டு அதை பிரார்த்தனை பண்ணி மனத்திலே தெளிவாக வைத்துக்கொண்டு நம்முடைய எந்த இடத்துல இருக்கிறாரோ அந்த இடத்துல அதை காணுகின்ற முயற்சிக்கு பெயர்தான் சத்விச்சாரம். அந்த முயற்சியிலே நாம் பண்ணுகின்ற அந்த பரப்புதல் என்கின்றது இருக்கிறதே. பரப்புதல் என்பது இப்போ நீங்க சொன்னீங்க திருப்பள்ளி எழுச்சி என்று அவர் பள்ளி கொண்டிருக்கிறார். இவன் எப்ப ஞானம் அடைந்து ஞானத்துக்கு மேலே அருள் உணர்வு வருகிறதோ அப்போது என்னை எழுப்புவான், அப்போ அவனுக்கு அருள் பாலிக்கலாம் என்று அவர் காத்து கொண்டிருக்கிறார். ஆனால் நாம் தான் அவர் பள்ளி எழுப்பதற்கான முயற்சியிலே நாம் ஈடுபடாமல் இருக்கிறோம்.
காரணம், சரியாக நாம் வள்ளற் பெருமான் கூறிய அந்த சாதக முறையை சரியாக கையாளாததுதான் என்றுதான் நாம் சொல்லலாம். இதுக்கு நமக்கு நாமே சமாதானப்படுத்திக் கொள்ள வேண்டியதுதான். ஏனென்றால் Vallalar சொன்னது jeevakarunya Ozhukkam உன்னுடைய வாழ்க்கையிலே நான் கடை கொள்ள வேணும். அப்படி ஜீவகாருண்ய ஒழுக்கத்துல முக்கியமானது பசி நீக்குதல் என்று சொன்னாரே ஒழிய, jeevakarunya Ozhukkam பசி நீக்குதலோடு முடிந்து விடுகின்றது என்பது இல்லை. jeevakarunya Ozhukkam என்பது கடவுளை அனைத்து உயிர்களிலேயும் பார்க்கக்கூடிய பழுத்த நிலை. அதுதான் ஜீவகாருண்யத்துடைய கடைசி ஆரம்பம். நம்முடைய உயிரை பிற உயிர்களிலே பார்க்கின்ற முதல் முயற்சி. அதாவது Vallalar சொன்ன உபதேசங்களில உபதேசம் என்பது இந்த சுத்த சன்மார்க்கத்துக்கு சாதக முறை ஒன்றும் கிடையாது. ஆனால் நீங்கள் வழி இன்ன வழி என்று எங்களுக்கு ஏதாவது சொல்லுங்கள் என்று கேட்பதனால உங்கள் உயிரை பிற உயிர்களிலே பார்க்கின்ற உணர்வை வரவழைத்துக் கொள்ளுங்கள், இதுதான் சாதகம் என்று சொல்லி ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை அவர் எழுதி வைத்திருந்தார், சொன்னார். அப்படி சொல்லும்போது ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை ஏற்றுக்கொள்ளுகின்ற பக்குவங்கள் அந்த காலத்துல இருந்தாதா என்றால் இருந்திருக்கிறது. ஆனால் அதை வெளிப்படுத்தும்படியான வாழ்க்கை மலரவில்லை.